Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய எஸ் யூ முப்பத்தி ஒன்று ஜெட் விமானம் எஸ்ட்லாண்டில் பறந்த காரணத்தினால் ஐரோப்பாவினுடைய விமான பயணங்கள் பெரும் தடைப்பட்டிருக்கின்றன. பிரிட்டனில் வாகனங்கள் ஜாம் ஆகி கொத்தாக நகர முடியாது நிற்பது போல விமான பயணங்கள் ஐரோப்பாவின் பல விமான நிலையங்களில் தாமதம் ஏற்பட்டது. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவினர் சைபர் தாக்குதல்களை மேற்கொள்வோரினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் காரணமாக ஐரோப்பாவில் பிரிட்டன், பெல்ஜியம் உட்பட பல நாடுகளில் விமான சேவைகள் ஸ்தம்பிதம் அடைந்திருக்கின்றன. இதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய இந்த விமான பறப்பும் அதனால் ஏற்படுத்தப்பட்ட சைபர் தாக்குதலும் என்று கடைசி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இது குறித்து பிரிட்டனினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலும் மில்லர் கூறுகின்ற பொழுது, எமது சைபர் வெளியை எதிரிகள் உள்ளே நுழைவதற்கு ஏற்றவாறு நாம் பாதுகாப்பற்று வைத்துவிட்டோம் என்பது நம்மீது இருக்கின்ற கவன குறைவான தவறு. இரண்டாவது, ரஷ்ய அதிபர் புட்டின் தான் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார் என்பதில் சந்தேகம் எதுவும் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இரண்டு காரியங்களையும் அவர் உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்களை வைத்து சொல்லவில்லை, தன்னுடைய ஆய்வின் மூலமாக தெரிவித்திருக்கின்றார். நேற்று இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது, ஆனால் பிரிட்டன் அரசு இதன் பின்னால் ரஷ்யா இருந்தது என்பதையும் இப்படி ஒரு அபாயமான செயல் நடைபெற்று இருப்பதையும் உடனடியாக மக்களுக்கு அறிவிக்க தவறியது பெரும் தவறு என்றும் அவர் கூறுகின்றார். பெல்ஜியம் நாட்டினுடைய விமான நிலையத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட தாமதங்கள் சீராகி இயல்பு நிலைக்கு விமானங்கள் பறப்பதற்கு மேலும் ஒரு வார காலம் எடுக்கும் என்றும் பெல்ஜியம் அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். இங்கிலாந்தில் ஹீத்ரூ விமான நிலையம் உலகத்தின் மிகப்பெரிய விமான நிலையம். இங்கு ஸ்தம்பிதம் ஏற்படுமாக இருந்தால் அது உலகம் முழுவதையுமே பாதிக்கும். ஏனென்றால் ஒரு விமானம் தவறாக பறக்குமாக இருந்தால் அதிலிருந்து பல்லாயிரக்கணக்கான விமானங்களினுடைய பறப்பில் பிரச்சனை ஏற்படும். அத்தகைய ஒரு வேலையை செய்திருக்கின்றார்கள் என்பது ஹீத்ரூ விமான நிலையத்தின் கடும் சீற்றமாக இருக்கின்றது. இன்னொரு ஆய்வு இன்னொரு ஆய்வு நைம் V P N நிறுவனத்தினுடைய டிஜிட்டல் தர ஆபீசர் ஜப் ஜர்டின் இது பற்றி கூறுகின்ற பொழுது, மிக எளிதாக ரஷ்ய சைபர் கிரைம் குற்றவாளிகள் நமது சைபர் வெளிக்குள் நுழைந்து விட்டார்கள் என்றும், திறந்த வீட்டில் நாய் நுழைந்தது போல நுழைவதற்கு ஏற்ப நமது சைபர் வழி ஆங்காங்கு கதவுகள் திறந்து கிடக்கின்றன என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இவர்கள் விமான நிலையங்கள் மீது மட்டும் அல்ல, ஐரோப்பாவினுடைய எனர்ஜி, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் ஆகியவற்றிலும் சைபர் தாக்குதல்களை நடத்தி அவற்றை செயற்பட விடாது தடுத்தவர்கள் ஆவார்கள். இத்தகைய செயலை இவர்கள்தான் செய்தார்கள் என்பதற்கு கை நிறைய ஆதாரங்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ஹீத்ரூ விமான நிலையமும் ஜெர்மனியின் பிரண்டன்பர்க் விமான நிலையமும் இந்த தாக்குதலை சந்திக்குமாக இருந்தால் இவை இரண்டும் தொழில்நுட்பத்தில் முன்னேறிய பெரிய நாடுகள், இவர்களையே ஆட வைத்திருக்கின்றார்கள் என்றால் இதை சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். வழமை போல ரஷ்யா இதையெல்லாம் மறுத்தாலும் கூட நிலைமை பாரதூரமாக இருக்கின்றது. ரஷ்யா செய்யவில்லை என்றால் இதை யார் செய்தார்கள் என்பதற்கு இன்னொரு புதிய எதிரியை காண்பிக்க முடியவில்லை. அதேவேளை எதிர்ப்பை ரஷ்ய அதிபர் எப்படி வளர்க்கின்றார் என்பதற்கு நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற இன்டர்விஷன் பாடல் போட்டி, ஐரோப்பாவினுடைய யூரோவிஷன் பாடல் போட்டியினுடைய அலப்பாறைகளை இனி நம்மால் தாங்கிக் கொண்டிருக்க முடியாது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் தாக்குதலின் பொழுதே ரஷ்யா விலகி கொண்டது. ரஷ்யா விலத்தப்பட்டதா விலகி கொண்டதா என்பது அல்ல, யூரோவிஷன் பாடல் போட்டி என்பது ஒரு பாலின சேர்க்கையாளர்களை ஆதரிக்கின்ற ஒரு போட்டி, அது தரம் குறைந்த போட்டி என்று தாம் விலகியதாக ரஷ்யா தன்னுடைய நியாயங்களை கூறிக்கொண்டு இப்பொழுது இன்டர்விஷன் என்கின்ற பாடல் போட்டியை யூரோவிஷனுக்கு போட்டியாக நடத்தி இருக்கின்றது. இதனுடைய நோக்கம் ஒரு கலாச்சார பிரச்சாரம் என்று கூறப்படுகின்றது. பாடல் போட்டி ஆரம்பித்த சொற்ப நேரத்தில் திரையில் தோன்றிய ரஷ்ய அதிபர் நான்கு நிமிடங்கள் அங்கு பேசியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் இது தொடர்பான வேலை திட்டங்களை நீண்ட காலமாகவே செய்து வந்தார் என்பதும், இதற்கான பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக இருபத்தி மூன்று நாடுகளை இணைத்து இந்த வேலையை செய்தார் என்பதும், இதில் சீனா, பிரேசில், இந்தியா போன்ற பிரிக்ஸ் நாடுகளும் கூடவே அமெரிக்காவையும் கையில் போட்டிருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்கா, அரபு எமிரேட்ஸ், கட்டார் போன்றன இதில் பங்கேற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவை பின்னணியாக கொண்ட அமெரிக்க பாடகி வேல்சி பங்கு பெற்றுவதாக இருந்தது. ஆஸ்திரேலியாவினுடைய அரசியல் எதிர்ப்பு காரணத்தினால் அவர் ஒரு கௌரவ பாடகராக பாடினார். ஆனால் அவர் மேடைக்கு தோன்றிய பொழுது பலமான புயல் காற்று மேடையில் வீசியது. அந்த அளவு தூரம் ஆரவாரம் இருந்தது. அமெரிக்காவில் இருந்து ஆர் அண்ட் பி பாடகர் பிரண்டன் கோவாட் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அமெரிக்கா ரஷ்யா இடையே ஏற்படுகின்ற உறவை காட்டுவதாக இது இருந்தது. இந்த பாடல் போட்டியில் சையப் அல் அலி அரபு எமிரேட்ஸை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதேவேளை இதில் பணியாற்றியவர்களுடைய சம்பளம் என்ன? யூரோவிஷனை போல தாராளமான செலவு செய்து இது நடத்தப்படுகின்றதா, இல்லை ஒரு டூப்ளிகேட் போட்டியா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும் என்று ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதுகின்றன.
ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து யூரோவிஷன் பாடல் போட்டியில் பங்கேற்றாலும் கூட சமீபத்தில் புட்டினுடைய நடவடிக்கைகள் ஐரோப்பாவிற்கும் புட்டினுக்கும் இடையே பலத்த நெருக்கடியை ஏற்படுத்தியதன் பின்னதாக இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே எல்லா விடயங்களிலும் ஐரோப்பாவிற்கு எதிராக செயற்படுகின்ற ரஷ்ய அதிபர் புட்டின் ரஷ்யாவினுடைய விமான சேவைகளுக்கு இணையான விமான சேவைகளை நடத்த முடியாமல், விமான உதிரி பாகங்களை எடுக்க முடியாமல் ரஷ்யாவினுடைய ஏரோஃப்ளோட் விமான சேவை தடுமாறி மூச்சிரைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஏற்கனவே பின்லாந்து நாட்டினுடைய விமானங்களினுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை ரஷ்யா வேட்டையாடியதும் அதனால் விமானம் இருளடைந்து இறக்கியதும், சமீபத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் பயணித்த விமானத்தின் ஜிபிஎஸ் சிஸ்டம் ரஷ்யாவினுடைய லேசர் தாக்குதலுக்கு இலக்காகி விமானம் ஒரு மணி நேரம் ஆகாயத்தில் சுழன்று பின்னர் தரை இறக்கப்படாத பாடுபட்டதும் பழைய கதையாகும். இதன் தொடர்ந்தேர்ச்சியாக இப்பொழுது விமான நிலையங்கள் ஸ்தம்பித நிலையை அடைந்திருக்கின்றன. இந்த விவகாரத்தை இப்படியே விட்டுவிட முடியாது. சூழ் கொண்ட மேகமாக ஐரோப்பா திரண்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்ட மிக சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. யூரோவிசனா இன்டர்விசனா சிறந்தது என்றால் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பொறுத்தவரையில் சில வேளை ஒரிஜினலாக வருகின்ற பாடல் போட்டிகளை வென்று டூப்ளிகேட் வெற்றி பெறுவது உண்டு. அதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு, இதுபோல சூப்பர் சிங்கர் போன்ற பாடல் போட்டிகளை ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்க இன்னொரு தொலைக்காட்சி அதை காப்பி பண்ணி வெற்றி பெறுவது போன்ற நிகழ்ச்சிகள் உலக அரங்கில் இயற்கைதான். அந்த வகையில் ரஷ்ய அதிபரனுடைய இந்த பாடல் போட்டி வெற்றி பெறுமா இல்லையா என்பதை தீர்மானிப்பது பொருளாதாரமே என்றால் அது மிகை கூற்று அல்ல. விமான நிலையங்கள் செயற்பட முடியாமல் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் பாடல் போட்டியில் பாடிக்கொண்டிருக்கின்றார். இது இன்றைய காலை முக்கிய செய்தியாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.